பட் ஒன்ஸ் வந்து நம்ம இந்த டார்டரை இல்லை பிளாக்கை வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இந்த பாக்டீரியா ஈருக்குள்ளே போய் அதுக்கு அடுத்த ஸ்டேஜாக இது வந்து எலும்புக்குள்ளே போகும். ஸோ இந்த எலும்புக்குள்ளே போகும்போது தான் இந்த ஈறு பிரச்சனை ஜிஞ்சைவிட்டிஸ் அப்படின்னு இருக்கிற இந்த ஈறு பிரச்சனை பெரிடான்டைட்டிஸ் இல்லைன்னா பெரிடான்டல் பாக்கெட் அப்படின்ற கண்டிஷனாக சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த பெரிடான்டல் பாக்கெட் அப்படின்னு சேஞ்ச் ஆகும்போது நம்ம இந்த ஈறு இதை வந்து வீட்டில் இருந்து சரி பண்ண முடியாது. இதை ஒரு பல் டாக்டர்கிட்ட போய் தான் வந்து இதை க்யூர் பண்ண முடியும். ஸோ இந்த ஈறு பிரச்சனையை வீட்டில் இருந்த மாதிரி இதை சரி பண்ணுறதுன்னு சொல்கிறத விட இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இது வந்து அந்த பாக்டீரியாவை ப்ரிவெண்ட் பண்ணணும். ஸோ இந்த பாக்டீரியாவை ஈருக்குள்ளே இறங்காமல் விடுறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய மூணு விஷயங்கள். ஸோ சிம்பிளான டிப்ஸ் தான். ஒன்று வந்து ப்ரஷ் பண்ணுறது. ஸோ ப்ரஷ் பண்ணுறது அப்படின்னா வெறும் பல்லை மட்டும் ப்ரஷ் பண்ணால் நம்மளோட பாக்டீரியா போயிருமா அப்படின்னா இல்லை. பல்லை விட ஒரு முக்கியமான சோர்ஸ் ஆஃப் பாக்டீரியா என்ன அப்படின்னா நம்ம நாக்கு. ஸோ நம்ம பல்லை ப்ரஷ் பண்ண